ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவ இருந்துக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்களே நமக்கு எதிராக எப்போவுமே குழி தோண்ட மாட்டாங்கன்னு எந்த நிச்சயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தே எப்போவுமே நினைக்கிறதெல்லாம் ஒன்றா நம்புறேங்க. ஆனால் எப்போவுமே இந்த உலகத்தோட நியதி என்னென்னா, ஒரு ஃப்ராடு பித்தலாட்ட வேலை பண்ணுறவங்களுக்கு தான் என்னென்ன பித்தலாட்ட வேலையை யோசிப்பாங்க, ஃப்ராடு வேலையை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். அந்த விஷயத்தில் கரெக்டாக யோசிக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. அது எப்படின்னா, ரஞ்சிதா என்னைக்கு இருந்தாலும் அவள் அப்பன் பேச்சை கேட்டுட்டு நமக்கு எதிராக ஆதாரம் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம், அவள் நாளைக்கே கோர்ட்டில் வந்து இந்த ராஜிமா சொல்லி தான் நான் எல்லாத்தையும் செஞ்சேன், அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம், அவங்க சொல்லி தான் நான் பொய் சாட்சியே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை. அதனால் இவளை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கிட்ட ஒரு விஷயம் பேசணும் ரஞ்சிதா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கார பொண்ணுக்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. உடனே ரஞ்சிதா வந்துக்கிட்டு என்னவா இருக்கும், அடிக்கடி நம்ம பேசிகிட்டே தானே இருக்கோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாடிக்கு வர சொல்லியிருக்காங்க. அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. பேச்சு வாக்கில் என்ன ரஞ்சி, நீ வந்து இப்போ கொஞ்ச நாள் ஆளே சரியில்லைல்ல அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னா, இல்லை உன் அப்பா வந்ததுலேருந்து நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல, அதுவும் இல்லாமல் உன் அப்பா சொன்ன பையன் அந்த அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை ராஜிமா நான் எல்லாத்தையுமே நம்பிட்டு தான் இருந்தேன், ஆனால் இப்போ எனக்கு எதுவுமே அந்த ஐடியாவே இல்லை, மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியல அப்படின்னா, இல்லை நான் போய் ஏன் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அவன் சொன்ன பொய்யை நம்பி உங்களுக்கு எதிராக நான் சொல்ல நினச்சேன் பார்த்தியா, அதுதான் பெரிய தப்பு அப்படின்னதும், ஓஹோ இப்போ நீ சொல்லலை, நான் வந்து உன்னை காப்பாற்றிட்டேன் சொல்கிறதுக்கு முன்னாடி, ஆனால் இன்னொரு டைம் இந்த மாதிரி போனால் நீ சொல்லிடுவே அப்படின்னு சொன்னால், எப்படி ராஜிமா நான் சொல்லுவேன், நான் போய் சொல்லுவேனா அப்படின்னு தான், இல்லை எனக்கு யார் மேலும் நம்பிக்கை இல்லை, என்றைக்குமே நான் யாரையுமே நம்ப மாட்டேன் தெரியுமா, என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்குனது, அதில் வந்து நான் யாரையும் சேர்த்துக்கவும் மாட்டேன், யாரையுமே அழிக்கணும்னு நினைக்கவும் மாட்டேன். ஆனால் எனக்கு எதிரின்னு யாராச்சும் ஒருத்தர் தெரிஞ்சிட்டாங்கன்னா அவங்கள அழிக்கிற வரையும் நான் தூங்கவே மாட்டேன். அது உனக்கே தெரியும், அது யாராக இருந்தாலும் சரி, என் கூட பிறந்த பொறப்பாக இருந்தாலும் சரி, அவங்கள விட்டே வைக்க மாட்டேன், அது உனக்கே தெரியும். ஆனால் எனக்கு எதிராக நீ சாட்சி சொல்கிறேன்னு தெரிஞ்சால் அடுத்த நிமிஷமே நான் உன்னை போட்டு தள்ளுறது தயங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓஹோ நீ இந்த எண்ணத்தில் தான் இருக்கியா, நான் கூட ஏதோ பாவமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா என்னவே நீ வந்து போட்டு தள்ளுவேன்னு சொல்கிறியா, என் மேலே அப்போ உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிங்கிறீங்க அப்படின்னதும், ஆமாம் அதனால தான் உன்னை போட்டு தள்ளணுன்ட்டு கையில் துப்பாக்கியோடு வந்தேன், ஆனால் உன்னை போய் சுட்ட பாவம் எனக்கு எதுக்கு, அப்புறம் கைரேகை அது இதுன்னு சொல்லிட்டு என்னை கண்டுபிடிச்சிருவாங்க, அது எனக்கு தேவையா, அதனால தான் இந்த கட்டை இருக்கு இல்லையா கட்டை, இந்த கட்டையில் ஒரே அடி உன்னை தலைமண்டையை உடச்சி கீழே தள்ளிட்டு அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு இதை எரிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் நீ என்றைக்கும் சாட்சி சொல்லவும் மாட்டேன், நான் என்றைக்கும் பயப்படவும் மாட்டேன். நான் எதுக்கு பயப்படணும், நீ எதுக்கு பயப்படணும், நீ எங்கே சாட்சி சொல்றியோ சொல்றியோ நானும் பயப்பட, அதுக்கப்புறமா என்ன எங்கே நீ கொலை பண்ணிடுவியோ அப்படின்னு சொல்லிட்டு நீயும் பயப்பட, எதுக்கு இதெல்லாம், இந்த இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் உன்னை போட்டு தள்ளிட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கேன். அதுக்குள்ளே ஐயோ ராஜிமா என்னை விட்டுருங்க, வேண்டாம், நான் எத்தனை நாளாக உங்களுக்கு சுவா விசுவாசமாக இருந்திருக்கேன், என்னவே அடித்து கொலை பண்ணணும்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் பாவமா இல்லையா அப்படின்னு. இந்த பாவம் புண்ணியம் கணக்கு இதெல்லாம் எனக்கு இல்லை தெரியுமா, என்றைக்குமே அது கிடையவே கிடையாது. எப்போவுமே என் வாழ்க்கையில் நான் நினைக்கிறது மட்டும் தான் நடக்கும், நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும், அதை விட்டு வேறு எதுவும் நடக்காது. அதுக்கு மேலே யார் ஏதாச்சும் நடக்கணும் ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னா கூட அந்த காலமே என்ன கெட்டதாக செய்யும். அப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு எதிராக இருக்கிற கண்டிப்பாக நான் அழிச்சாதான் நாளைக்கு நான் வந்து உயிரோடு இருக்க முடியும். இல்லைன்னா ஒவ்வொரு நிமிஷம் உங்ககிட்ட என்னால் கெஞ்சிட்டு இருக்க முடியாது. என்னை பற்றி சொல்லாத, என்னை பற்றி ஆதாரம் சேர்க்க சொல்லாத, எனக்கு எதிராக சாட்சி சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் உங்ககிட்ட என்னால் கெஞ்ச முடியாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருந்த கட்டையை வச்சு புளின்னு ஒன்று அடி போடுறாங்க. அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துடுறா ரஞ்சிதா. அதுக்கப்புறமா அந்த குச்சியை கொண்டு போய் நெருப்பு வச்சுட்டு அந்த இடத்துலேருந்து அவள் கிளம்பிடுறான். அப்புறமா கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்கிறப்ப யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு தேடின வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிளான். அதனால் குப்பை வண்டி வந்து வர வச்சு அவங்களுக்கு காசை கொடுத்து அதிலேருந்து இவளை தூக்கி போட்டு எங்கேயாச்சும் கொண்டு போய் எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இது பண்ணிடுறாங்க. அதுக்குள்ளே அந்த இடத்துக்கு மனோகர் வந்து அங்கே நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காரு. இந்த இதெல்லாம் நம்ம போய் கோர்ட்டில் சாட்சி சொல்லணுன்னா கூட நம்ம வந்து உயிரோடு இருக்கணும், அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரா ராஜேஸ்வரி அங்கே ஃபோன் பேசிட்டு வர்றதுக்குள்ளே ரஞ்சிதாவை தூக்கிட்டு போயிடுறான். ஆனால் இப்போதைக்கு ரஞ்சிதா சாவலை. இப்போதைக்கு இருக்கிற இதுக்கு ராஜேஸ்வரி தான் ரஞ்சிதா செத்துட்டான்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் உயிரோடு இருக்கான்னு தெரியல. நம்ம அடிச்சடியிலே அவள் செத்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் இருக்காரே தவிர ஆனால் இப்போ உயிர் போகலை. ஆனால் அந்த விஷயம் வந்து மனோகருக்கு தெரியும், ரஞ்சிதா சாவலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கே போனான்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க நம்ம ராஜேஸ்வரி சும்மா இருப்பாளா? அவளுக்கு தெரிஞ்ச ஆளுங்களெல்லாம் வச்சு இங்கே அங்கே அங்கன்னு தேடிட்டு தான் இருக்கான். ஆனால் இப்போ வரைக்கும் ரஞ்சி எங்கே இருக்கான்ற விஷயம் யாருக்குமே தெரியல நம்ம மனோகரை தவிர. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.